ஆ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் அதிசய பொருட்கள்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்க வீட்டில் ஒரு அதிசய பொருள் இருக்கு. நாங்க காட்ட போறோம், பாருங்க.
பாருங்கள்.
ஒன்று ஒன்றா எடுக்கிறோம். எங்களுக்கு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இந்த சாமி நீங்கள் பார்த்துருக்க முடியாது. இவர் வந்து உக்காந்துக்கிற நான் லட்சுமி நாராயணன். எல்லா இடத்துலையும் நிற்கிற பெருமாள், ப படுத்துக்கிற ரங்கநாத பார்த்துருவீங்க. ஆனால் உக்காந்துக்கிற பெருமாள் நாங்கள் அதிசயமாக வாங்கி வச்சுக்கிறோம். இது இது இந்த பெருமாள் இருப்பார்.
இது கீழே என்னது இருக்கு? கீழே
கீழே வந்து பெருமாளுக்கு பீடம், பெருமாளை கீழே வைக்கக்கூடாது. அப்போ இந்த பத்ம கமலத்தை வச்சு பெருமாளுக்கு வைக்க இப்போ இந்த பீடத்தை வச்சிடலாம். இதுக்கப்புறம் ஆ ஆ இந்த பெருமாளை வந்து லட்சுமி நாராயணன் எல்லா இடத்துல நிற்கிற பெருமாள், ப படுத்துக்கிற பெருமாளாக இருப்பாங்க.
நல்லா அழகா இருக்குல்ல, சின்னதா
உக்காந்துக்கிற பெருமாள் கிடைக்காது. இவர் பாருங்க, எல்லாம் இருக்கும். சங்கு, சக்கரம், கதை, லக்ஷ்மி, கும், கலசம் எல்லாம் இருக்குது. தங்க கலசம் எல்லாம் இருக்குது. இந்த சாமி இப்படி வச்சிடணும். உங்களுக்கு என்ன இது எடுத்துக்காங்க. அவங்களுக்கு பாருங்க, இதில் வந்து பெருமாளோட படி.
படியா?
இது வந்து எங்கள் பெருமாளுக்கு நான் ஆஞ்சநேயர், சங்கு, சக் சங்கு, நாமம், சக்கரம், கருடர். இது எங்கேயுமே கிடைக்காது. இது வரைக்கும் பார்த்த பெருமாள் வந்து வெறும் நாம சங்கு சக்கரம் தான் இருக்கும். இதில் வந்து ஆஞ்சநேயர் கருடராக இருப்பார். இதில் வந்து நம்ம பெருமாளுக்கு என்ன வேணாலும் போடலாம். நம்ம பிடிச்ச பொருளுக்கு பணம் போடலாம், நகை போடலாம், முத்து பாவலம் எல்லாம் போடலாம். ஒன்றுமே இல்லை, ஏழையாக இருந்தால் ஒரு அரிசி போட்டு வைக்கலாம். பெருமாளுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் பெருமாளுக்கு நெய்வேத்தியத்துக்கு இந்த பாருங்க, இப்போ நெய்வேத்தியெல்லாம் வந்து பித் சில்வரில் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி வச்சா பெருமாளுக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து நெய்வேத்தியம் இது. அப்புறம் இந்த மஞ்சள் குங்க வைக்கிற மூலம் தீர்த்தம் வைக்கலாம். பெருமாளுக்கு விளக்கு, விளக்கு படி விளக்கு. இது விசேஷம். எல்லாருக்கும் வந்து ஒத்த விளக்காக இருக்கும். ஆனால் இது வந்து படி விளக்கு. தாமரைப்பூ இருக்கும், ஆத்ம தீபம், படி விளக்கு. இதில் மூணு பொருள் அடங்கியிருக்கு. மூணு படி
ஸோ இது ஸ்டாண்டில், அதாவது செவுத்துல ஸ்டா ஆணி அடிச்சு கூட மாட்டலாம்.
மாட்டலாம். இப்போ செவுத்துல அடித்து இங்கே ஆணி அடித்து மாட்டுறதுக்கு இருக்குது.
டேர்ன் பண்ணி கட்டுங்க,
அப் இருக்குது.
ஆப்ஷன் இருக்கு.
இந்த கோயிலெல்லாம் சர விளக்கு ஏற்றுவாங்க, படி விளக்கு.
ஓகே,
அந்த மாதிரி நம்ம வீட்டில் ஒரு சின்ன படி விளக்கு வச்சுக்கலாம்.
இப்போ ஃபோட்டோ மாட்டிட்டா பக்கத்தில் ஸ்டாண்டு இல்லைன்னா நம்ம ஆணி அடித்து மாட்டிக்கலாம்.
இதில் வந்து மூணு ரகம் வந்து இது இருக்குது. பத்ம கமலம், படி வ விளக்கு, ஆத்ம விளக்கு. நடுப்புற ஏற்றுறது ஆத்ம விளக்கு. இது சாமிக்கு பிடிக்கலாம். இது குபேர குஞ்சம்,
அது என்ன பேர்? இது பேர் என்னது?
குபேர கலசம், குபேர இது சொம்பு, குபேர சொம்பு, குபேர பானை.
குபேர பானை.
இன்னும் இருங்க.
குபேர பானை, அது இது குபேர
வாவ்! இத்தனை அடுக்கா?
ஆ அஞ்சு அடுக்கு.
அழகா இருக்கே.
இது இது மாதிரி இருக்கலாம். இது ஒரு செட்டு. அப்புறம் நம்ம
சரி, இ- இ- இது சொல்லுங்கம்மா. இது சொல்லுங்க, எவ்வளவு அழகா இருக்கு.
ஆ அஞ்சு வைக்கணும்.
மொத்தம் ஏழு ஏழு தான் வைக்கணுமா? எப்படி வைக்கணும்? அஞ்சு வைக்கணுமா?
அஞ்சு வச்சுக்கணும். அரிசி, பருப்பு, நம்ம என்ன வேணுமோ நம்ம வச்சுட்டு அந்த அஞ்சுலேயும் நமக்கு காசுக்கு தகுந்த மாதிரி பணம் காசு வச்சுக்கலாம், நவரத்னம் வச்சுக்கலாம், இல்லை நம்ம நவதானியம் வச்சுக்கலாம்.
ம் ம்.
எல்லாமே இதில் வச்சுக்கிட்டு லட்சுமி பூஜை பண்ணால் விசேஷம். குபேரனை வச்சு பூஜை பண்ணலாம், லட்சுமி நாராயணன் வச்சு பூஜை பண்ணலாம். இதெல்லாம் காமாட்சி அம்மா விளக்கு. நம்ம இது வரைக்கும் விளக்கில் வந்து கஜலட்சுமி விளக்கு தான் பார்த்துருப்பீங்க. பேர் தான் காமாட்சி சொல்லுவாங்க, ஆனால் கஜலட்சுமி தான் வச்சுருப்பாங்க. இதுதான் நேச்சுரலான காமாட்சி விளக்கு. இல்லை பாருங்கள், காமாட்சி கரும்பு இருக்கும், கிளி இருக்கும், காமாட்சி அம்மாவோட முகம் அழகாக இருக்கும், பதிஞ்சிருக்கும். இதுதான் ஒரிஜினல் காமாட்சி அம்மா விளக்கு.
பின்னாடி காட்டுறேன், பின்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
வா.
இது இதுதான் பார்த்து வாங்கணும். நம்ம வீட்டில் இருந்து காமாட்சி விளக்கு காமாட்சி விளக்கு சொல்லுவோமே தவிர கஜலட்சுமி விளக்கு தான் வச்சுருப்போம். ஆனால் இது பார்த்து அது நம்ம காமாட்சின்னு வாங்கினோம்னா ரொம்ப விசேஷம்.
இந்த விளக்கு இந்த விளக்குக்கு பின்னாடி க கலசம் இருக்கு சொல்லுவாங்க.
பின்னாடி கலசம் இருக்குல்ல, அழகா.
அந்த விளக்குக்கு பின்னாடி கலசம் அழகா கொடுத்துருக்காங்க, அதையும் பாருங்க.
ஆ ஆ இங்கே பாருங்க, க கலசமாக
முன்னாடி காமாட்சி, பின்னாடி கலசம்.
ஆமா, இது ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் இருக்கு. இது வரைக்கும் நானும் பார்க்கல.
இது மாதிரி இருக்கும். இது இப்போ வந்து நெய் தீபம்.
ம்
சாமிக்கு ஒரு தீபம் ஏற்றினோம்னா நெய் ஊற்றி சாமிக்கு ஆரத்தி காட்டலாம். அந்த மாதிரி அதே மாதிரி நம்ம உட்காந்துட்டு சாமிக்கு ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே இப்படி ஒரு பஜனை பண்ணோம்னா பெருமாளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ஐ
அப்புறம் அப்புறம் பெருமாளுக்கு இது நம்ம இது வச்சோம்னா இன்னும் விசேஷம். சனிக்கிழமை அன்னைக்கு, புரட்டாசி சனிக்கிழமை அன்னைக்கு இந்த மாதிரி நாம சங்கு சக்கரை பெருமாள் இல்லாதவங்க இந்த நாம சக்கரை சக்கரை வச்சு வரைய முடியாது.
அது வந்து கையில் எடுத்து
இப்போல்லாம் வந்து ஓகேவா?
ம்.
இப்போ புரட்டாசி மாதம் இருந்துச்சுன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாளுக்கு பூஜை பண்ணணும். அப்போ நம்ம இப்போ எல்லா வீட்லேயும் வந்து அந்த காலத்துலலாம் நடு வீடுன்னு ஒன்று இருக்கும். மஞ்சள் பூசி நாமம் வரைஞ்சி பெரியவங்களெல்லாம் அந்த காலத்தில் செய்வாங்க. இப்போ நமக்கெல்லாம் வந்து ஸ்பீடாக போகிற காலத்தில் நம்மளால் அது உட்காந்து பொறுமையாக செய்ய முடியாது. இந்த மாதிரி ஒரு இது வச்சுக்கிட்டோம்னா நம்ம பூஜை பண்ணும்போது பெருமாளை வச்சு சேவிச்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும், அழகாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம வேலையும் மிச்சம், பெருமாளும் சந்தோஷப்படுவார்.
அழகா இருக்கு.
அப்புறம் அடுத்தது முருகர் இவர் முருகர். நமக்கு வந்து முருகர் சிலை வச்சோம்னா சஷ்டி, கார்த்திகை இந்த மாதிரி நாட்கள்லாம் வந்து முருகரை கும்பிட்றதுக்கு முருகப்பெருமாள் ஒரு ஆசைப்பட்டு ஒன்று வாங்கினேன். அவருக்கு ஒரு தீபம், ஓம் போட்ட தீபம், ஒரு தீபம் இருக்கேண்ணா,
இல்ல காட்டுங்க.
கையில காட்டுங்க.
ஆ.
ஒரு ஓம் போட்ட தீபம். நம்ம விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டோம்னா முருகருக்கு இது விசேஷம்.
அழகா இருக்கு ஓம் போட்ட தீபம்.
ஓம் போட்ட தீபம் இது. இது முருகர். இன்னும் நிறைய வாங்கலாம். நமக்கு வந்து பட்ஜெட் தகுந்த மாதிரி நமக்கு எப்பப்போ டைம் கிடைக்கும் போதெல்லாம் சாமி ஜாமான் கொஞ்சம் செலவு பண்ணி வாங்கி வீட்டில் வச்சோம்னா நம்ம கோயிலுகள்லாம் போய் தான் கும்பிடணும் கிடையாது. வீட்டிலேயே நல்லா சாம்பிராணி புகை போட்டு நல்லா தீபமெல்லாம் ஏற்றி தூபமெல்லாம் போட்டு எல்லா சாமியும் நமக்கு வீட்டு கடவுள் இருக்கும்போது நம்ம இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி சாமி கும்பிடலாம். கோயிலுக்கு போனால் அங்கே நாலு பேர் வந்து பேசுவாங்க. நம்ம சாமி மேலே பக்தி காட்ட முடியாது. நம்ம வீட்டு கதையும் அந்த கதையும் இந்த கதை பேசிட்டு நம்ம உண்மையான பக்தி நம்ம வந்து சாமிகிட்ட செலுத்த முடியாது.
ஆமா,
நம்ம வீட்டில் எல்லா விக்கிரகம் இருந்துக்கிட்டு நம்ம பூஜைங்க பண்ணோம்னா நம்ம ஆத்மா சுத்தமாக ஆகிடும். நம்ம கடவுள் நம்ம ஒத்தரையே பார்த்து நம்மளுக்கு கேட்குறத கொடுப்பார். கோயிலில் அத்தனை பேருக்கு கொடுக்கும்போது அவர் யார் யார் என்னென்ன வேண்டுதல் பார்க்கறது செய்யறது முடியாது. ஆனால் வீட்டில் நம்ம தனியாக கும்பிட்டோம்னா நமக்குன்னு கடவுள் அருள் புரிவார், நமக்கு அது கிடைக்கும். நீங்களும் இந்த மாதிரி வாங்கி வச்சு கும்பிடுங்க. இதெல்லாம் வீணாக போகிற பொருள் கிடையாது. காலகாலமாக நம்ம அப்புறம் நம்ம சந்ததிங்கெல்லாம் ஏழு தலைமுறை அஞ்சு தலைமுறை இதை வச்சு கும்பிடுவாங்க. அவங்களுக்கு தெரியாதவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் க சொல்லி கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு அவங்களும் ஒரு ச கடவுள் பக்தியாகிடுவாங்க. நமக்கு ஒரு புண்ணியம் கிடையாது.
இது என்னதும்மா அது?
இது புனுகு. இது வந்து சாமிக்கு மேலே குளிக்க விட்டுட்டு நம்ம இது புனுகு பூ பூசிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்சோன்னா ரொம்ப விசேஷம்.
ஆ.
சாமிக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த புனுகு.
ம். த சும்மா லைட்டா தடவி விட்டா போதுமா?
கொஞ்சம் லைட்டாக தடவி விட்டால் போதும்.
இந்த புனுகு தடவுனா தீட்டு தொடக்கு எல்லாம் சரியா போயிரும்.
இது
தீட்டு தொடக்கோட யாரும் வந்து தொட்டாலும் இதுக்கு வந்து தோஷம் கிடையாது, எதுவுமே கிடையாது.
தோஷம் கிடையாது.
ஓ!
இந்த புனுகு இப்படி இருக்கும்.
அவ்ளோ பவர் இதுக்கு. ஆ?
இந்த புனுகு எந்த சாமி கூட சாத்தலாம். எல்லா கடவுளுக்கும் சாத்த வேண்டிய இது புனுகு. இது புனுகு இப்படி இருக்கும்.
ம்.
ம் இது புனுகு. இது வந்து அரகஜான்னு இது வந்து ரொம்ப விசேஷம். இப்போ சாமிக்கே சாத்தலாம். நம்மளும் வந்து எங்கன்னா ஒரு விசேஷத்துக்கோ ஒரு இதுனா ஒரு ச வே வேலை மேலே வெளியில் போகிறோன்னு நல்லது நடக்கணும் போது
நல்லது நடக்கணும். நல்ல ஆ.
சாமியை வந்து பாக்குறவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஐயோ சூப்பரா இருக்குன்னு ஒரு மாதிரி பார்க்கும்போது கண்ணு போட்டு போயிடும். அந்த கண் திருஷ்டிக்கு தான் இந்த
இந்த அர அரகஜா இந்த அரகஜா சாமிக்கும் வைக்கலாம், நம்மளும் வச்சலாம்.
கண் திருஷ்டிக்கும் யூஸ் ஆகும். ம்.
இது எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும் இந்த அரகஜா.
அப்புறம் இது வந்து அத்தர். இதை வந்து சாமி மேலே பூசலாம். நம்மளும் பூசிட்டோம்னா வாசனையாக இருக்கும். இந்த அத்தரை வந்து
இப்போ இதெல்லாம் சாமிக்கு ரொம்ப பிடிக்கும்ல.
ஆ இந்த அத்தரை வந்து சாமி மேலே இப்படி இப்படி தடவணும்னு வச்சுக்கோங்க, சாமி வாசனையாக இருக்கும். சாமிக்கு நம்ம வந்து அவங்க ரொம்ப வணக்கம். அப்போ அவங்க ரொம்ப ஆசைப்படுவாங்க, நல்லா வாசனையாக இருக்குன்னு. இது வந்து அத்தர் பேஸ்ட்டு. இது வந்து விபூதி. இப்போ நம்ம விபூதி பேஸ்ட்டு வந்து விபூதி ஆ விபூதி பேஸ்ட், இது விபூதி பேஸ்ட்.
ஏ விபூதி பேஸ்டா? நான் பவுடர் தானே பார்த்துருக்கேன்.
இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம ஒரு கொஞ்சோண்டு எடுத்து இந்த பேஸ்ட்டை இப்படி எடுத்து இப்படி எடுத்து நம்ம இப்படி வச்சுட்டோம்னா வச்சோம்னா நல்லா பிரைட்டாகவும் வாசனையாக இருக்கும்.
ஆமாம், பேஸ்ட் மாதிரி இருக்கு. வாவ், நல்லா பிரைட்டாகவும் இருக்கு.
காயாது. காய்ஞ்சாலும் அப்படியே வந்து நான் மறுநாள் வரைக்கும் இருக்கும். முகம் அலம்புனா கூட அப்படியே இருக்கும். இது வந்து விபூதி பேஸ்ட்டு.
வாவ், சூப்பரா இருக்கு.
கொஞ்சம் மோந்து பாருங்கள், அவ்வளோ வாசனையாக இருக்கும். நம்ம மாமூல் விபூதியில் வந்து வாசனை இருக்காது, இதில் எல்லா வாசனையும் இருக்கும். நமக்கு காயாது. இப்போ சமயத்தில் விபூதி வச்ச கொஞ்சம் நேரம் கழிச்சுலாம் நம்ம வேர்த்து எல்லாம் ஊற்றி எல்லாம் போயிடும். ஆனால் இது அப்படி கிடையாது. மறுநாள் மூஞ்சி அலம்புற வரைக்கும் அந்த முகம் பேச இது விபூதி அழகாக இருக்கும், அப்படியே இருக்கும்.
அப்படியே இருக்கும். ம், நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு பேஸ்ட்டு.
அந்த மாதிரி. இது வந்து கோ இது கோரோஜனம்.
ம்.
இது கஸ்தூரி மான் மான்லேருந்து எடுக்கிற இது பொருள். இது வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். இதில் வந்து இப்படி இருக்கும். மானோட அந்த வயிற்றுலேருந்து எடுக்கிற ஒரு மூலிகை.
மான் வயித்துலையா?
ஆ அது ஒரு மூலிகை.
வாவ்
இது அது பேர் கஸ்தூரின்னு வாங்க.
அத்தம்மா லிக்யூடா இருக்கே அத்தம்மா அது.
அதை அப்படியே காட்டு காட்டு காட்டு. இது கஸ்தூரி. இது கோரோஜனம். இது இது வந்து பசு மாட்டுலேருந்து எடுக்கிறது. மாடு போகும் பாருங்க.
வா,
இது வந்து பசு மாடுலேருந்து எடுக்கிற கோரோஜனம்.
பொறுமையா பொறுமையா.
இது வந்து இப்படி இருக்கும். இதை வந்து நம்ம எதுலனா கலந்துக்கலாம். சந்தனத்தில் கலந்துக்கலாம், குங்குமத்தில், எதில் வேணால் நம்ம கலந்து இதுவும் சாமிக்கு வச்சோம்னா லக்ஷ்மி கோலை பிடிக்கும். இதெல்லாம் மகாலட்சுமியோட பொருள்கள். நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக வச்சு இதை இது பண்ணணும்.
இந்தாங்க.
இதெல்லாம் நம்ம நம்ம யூஸ் பண்ணாலும் சாமிக்கு வச்சாலும் சாமியே வந்துடும்.
இப்போ இதெல்லாம் ஆ நம்ம வீட்டில் இருந்தாவே இதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷமானது. இது இத்தனை பொருள் நம்ம வீட்டில் வச்சுருந்தோம்னா, வச்சு சாமி வச்சுட்டோம்னா சாமி இதெல்லாம் ரசிப்பாங்க. இது வந்து இந்த பாருங்கள் சந்தனம் பேஸ்ட்டு. இது கொஞ்சோண்டு சந்தனத்தை இப்படி எடுத்துக்கிட்டு பாருங்க, இப்போ சந்தனம் வச்சுன்னா வாசனையும் நல்லா வாசனையாக இருக்கும்.
ம், பிரைட்டா இருக்கு.
நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம சந்தனம் வந்து நம்ம அர்ஜென்ட்டுக்கு சந்தன கடை இருக்காது, இல்லை வந்து நம்ம கிடைக்காதப்ப இந்த மாதிரி வச்சுட்டோம்னாக்கா சாமிக்கு வைக்கவும் அழகாக இருக்கும். வச்சுட்டு ஒரு வாசனையாகவும் மங்களகரமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நான் வாங்கிக்கிறேன். உங்களுக்கு இது மாதிரிலாம் பிடிச்சிருந்துச்சின்னா தேடி பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க.
இந்த இந்த பொருளெல்லாம் பிடிச்சிருக்குங்க. நீங்களும் வந்து உங்களுக்கு எப்பப்போ டைம் கிடைக்குதோ கொஞ்சம் மாதம் மாதம் கொஞ்சம் சேமித்து இந்த பொருட்கள்லாம் வாங்குங்க. இதெல்லாம் பார்த்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. நீங்கள் இதை பார்த்து ரசித்து
தெரியாதவங்க பார்த்துட்டு இதை வாங்கி பூஜை பண்ணுங்க. மகாலட்சுமி வீட்டுக்கு வந்துருவா.
கண்டிப்பாக கடவுள் வந்து நம்ம துணையாக இருப்பாங்க. இந்த இது பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.